அற்புதங்களும் அதிசயங்களும் செய்யக்கூடிய தேவன் இதோ இந்த நற்கருணை ஆண்டவர் இந்த நாளிலே எங்கோ இருந்த நாம் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்து வந்திருக்கின்றார். இந்த அருமையான நாளுக்காக நாம் நன்றி செலுத்துவோம். இந்த ஒரு அரை மணி நேரம் கைகளை தட்டி ஆண்டவரை நம்ம தோத்தரிக்க இருக்கின்றோம். உங்களுடைய மனசு இங்கே தான் இருக்கணும். மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம். நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு எத்தனையோ புது முகங்கள் இந்த நாளிலே ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்தை தேடி வந்திருக்கிறீர்கள். பிரியமானவர்களே, நீங்கள் வந்தது ஒரு பயனுள்ளதாகவும் அர்த்தமுள்ளதாகவும் இருக்க வேண்டுமாய் உங்களுடைய காரியங்கள், உங்களுடைய வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள் நிறைவேறும்படியாக நாம் அனைவரும் இணைந்து ஜெபிக்க இருக்கின்றோம். அதனால் அருமையான இந்த பாஸ்கா விழாவின் காலத்திலே ஆண்டவர் உயிர்த்த ஆண்டவரை போற்றி புகழ்ந்து இன்று சிறப்பான விதத்தில் மாதத்துடைய முதல் சனிக்கிழமை இங்கே நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளிலும் நமக்காகவும் நம்மவருக்காகவும் தெரிந்த அறிந்த மற்றும் இந்த ஆலய வளர்ச்சிக்காக உதவி செய்யக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களையும் ஆரம்பத்திலேயே இந்த ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்பு கொடுத்த விடமாக சிறப்பான விதத்தில் இன்று குழந்தை பெற வேண்டி வந்திருக்கக்கூடிய குடும்ப பிள்ளைகளை இந்த நாளிலே இந்த ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்பு கொடுத்த விடமாக நம்முடைய ஏக்கங்களை, எதிர்பார்ப்புகளை இந்த ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்பு கொடுப்போம். அருமையான பாடல் கைகளை தட்டி துதி பாடல் ஒன்று பாடி ஆண்டவரை தோத்தரிப்போம், புகழ்வோம், ஆராதிப்போம்.
ஆராதனை ஆராதனை தேவாதி தேவா, ஆராதனை ஆராதனை ராஜாதி ராஜா. கைகளை தட்டி, எல்லாரும் கைகளை தட்டி உற்சாகத்தோட. ஆராதனை ஆராதனை தேவாதி தேவா, ஆராதனை ஆராதனை ராஜாதி ராஜா, ஆராதனை ஆராதனை தேவாதி தேவா, ஆராதனை ஆராதனை ராஜாதி ராஜா, ஆராதனை ஆராதனை தேவாதி தேவா, ஆராதனை ஆராதனை ராஜாதி ராஜா.
அப்பா, உமக்கு ஆராதனை தோத்திரம் அப்பா. இந்த நாட்களிலே என்னை, என் குடும்பத்தாரையும், பிள்ளைகளையும், பெற்றோரையும் எத்தனையோ இடர்பாடுகள், இன்னல்கள் இருந்து, சிக்கல் இருந்து, பிரச்சனை இருந்து என்னையும் என் குடும்பத்தாரையும் நீர் கரம் பிடித்து வழிநடத்த கிருபைக்காக உமக்கு தோத்திரம் ஆண்டவரே என்று கையில் தட்டி பாடுவோம்.
தந்தையே இறைவா, இயேசுவே இறைவா, ஆவியே இறைவா, ஆராதனை ஆராதனை. தந்தையே இறைவா, இயேசுவே இறைவா, ஆவியே இறைவா, ஆராதனை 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 ஆராதனை. தேவாதி தேவா, ஆராதனை ஆராதனை ராஜாதி ராஜா, ஆராதனை ஆராதனை. தேவாதி தேவா, ஆராதனை ஆராதனை ராஜாதி ராஜா.
உற்சாகத்தோடு கையில தட்டி கண்களை மூடி, அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நீ செய்த கிருபைகளை நினைத்து பார்த்து எத்தனையோ ஆபத்து விபத்திலிருந்து கண்ணிமைக்கு நேரத்தில் ஏதோ மண்ணோடு மண்ணாக மக்கி போயிருந்திருப்போம். அத்தனை காரியங்களிலிருந்து விடுதலை கொடுத்த தேவனே, உமக்கு ஆராதனை ஆராதனை என்று பாடுவோம்.
எங்கள் வழியே, எங்கள் உண்மையே, எங்கள் உயிரே, ஆராதனை ஆராதனை. எங்கள் வழியே, எங்கள் உண்மையே, எங்கள் உயிரே, ஆராதனை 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 ஆராதனை. தேவாதி தேவா, ஆராதனை ஆராதனை ராஜாதி ராஜா, ஆராதனை ஆராதனை. தேவாதி தேவா, ஆராதனை ஆராதனை தேவாதி தேவா.
அப்பா, கடந்து வந்த மாதங்களை நினைத்து பார்த்து உமக்கு நன்றி கூறுகிறோம் ராஜா. இந்த மார்ச் மாதத்தை செய்த எல்லா புதுமைகளை நினைத்து பார்த்து உமக்கு நன்றி. ஏப்ரல் மாதத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கு பரிசாக கொடுத்திருக்கிறீர். நாங்கள் நல்லதே நினைக்கின்றோம், நல்லதே நடக்க வேண்டும் என்றுமாய் தானமலையில் வந்திருக்கிறோம். ஆசீர்வதிங்க தகப்பனே, ஆசீர்வதிங்க தகப்பனே என்று கையில் தட்டி பாடுவோம் மக்களே.
மன்னிக்கும் தேவனே, காப்பாற்றும் தேவனே, அன்பின் தேவனே, ஆராதனை ஆராதனை. மன்னிக்கும் தேவனே, காப்பாற்றும் தெய்வமே, அன்பின் தேவனே, ஆராதனை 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 ஆராதனை. தேவாதி தேவா, ஆராதனை ஆராதனை ராஜாதி ராஜா, ஆராதனை ஆராதனை. தேவாதி தேவா, ஆராதனை ஆராதனை.
தேவாதி தேவா ஆராதனை ஆராதனை தேவாதி தேவா ஆராதனை ஆராதனை ராஜாதி ராஜா. ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா. பாடுவோம். ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா. இயேசு தெய்வமே. ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா. இயேசு தெய்வமே, இயேசு தெய்வமே, இயேசு தெய்வமே, இயேசு ராஜனே, இயேசு ராஜனே, இயேசு தெய்வமே, இயேசு தெய்வமே, இயேசு ராஜனே. ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா.
அப்படியே உங்களுடைய வலது கரங்களை மேலே உயர்த்துங்க மக்களே. வலது கரங்களை நல்லா மேலே உயர்த்துங்க, வெட்கப்படாதீங்க. ஆண்டவருக்கு முன்பாக நம்முடைய கரங்களை உயர்த்தி, அன்று மோயிசன் இரு கரங்களை உயர்த்தி ஜெபிக்கவில்லையா? இஸ்ராயல் மக்களுக்கு அமலேக்கியருக்கும் சண்டை நடக்கின்ற போது மோயிசன் கரங்களை உயர்த்தி ஜெபிக்க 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 இஸ்ராயல் மக்கள் வெற்றி பெற்றார்கள். அவர் சோர்ந்து அவருடைய கரங்கள் கீழே விழ அமலேக்கியர்கள் வெற்றி பெற்றார்கள். ஆகையால் அவருடைய சகோதரர் ஆரோனும் அவருடைய நண்பர் கூர் என்பவரும் மோயிசனுடைய இரு கரங்களையும் இதோ தூண்களைப் போல தாங்கி பிடித்துக் கொண்டார்கள், தாங்கி பிடித்துக் கொண்டார்கள். கரங்களை உயர்த்தி ஜெபிப்பதே மேலானவை. இதோ என்று மோயிசனை போல கரங்களை உயர்த்தி ஆண்டவரே உமக்கு நன்றின்னு கூறுவோம், இயேசுவே உமக்கு நன்றின்னு சொல்லுவோம். அப்பா, ஏதோ இந்த கடந்து வந்த பாதையை நினைத்து பார்த்து உமக்கு நன்றி அப்பா. இந்த ஏப்ரல் மாதத்திலாவது நல்லது நடக்க வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த புதிய மாதத்தை நாங்கள் தொடங்கி இருக்கிறோம். அற்புதங்களும் அதிசயங்களும் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றன.
ஏதோ கடந்த மார்ச் மாதம் முதல் வாரத்தில் ஆனைமலை ஆரோக்கியனுடைய ஆலயத்தை நாங்கள் ஜெபித்துட்டு போனோம்.
இயேசுவே.
இன்றைக்கு நாங்கள் சாட்சியாக வந்திருக்கிறோம்.
ஆமென்.
எங்கோ இருந்த நபர்களை நீர் அழைத்து வந்திருக்கிறீர். தேனியிலிருந்தும் மதுரையிலிருந்தும் கோவையிலிருந்தும் பொள்ளாச்சியிலிருந்தும் உடுமலைப்பேட்டையிலிருந்தும் திருப்பூரிலிருந்தும் எங்கேயோ இருந்த நபர்களை எல்லாம் இந்த ஒரு ஆலயத்தில், இந்த ஆனைமலையில் ஆலயம் இருக்குதுன்னே நிறைய பேருக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஆலயத்தை இதோ நீர் எங்களுக்கு தேர்வு செய்து இந்த நாளில் உன்னை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை தொடுவேன், உனக்கு வாக்குத்தத்தமாக அளிக்கின்றேன், கவலைப்படாத என்று சொல்லி அழைத்து வந்த தேவனுக்கு முதலில் நன்றி செலுத்துவாம். நன்றி இயேசுவே, போற்றி இயேசுவே, உடைய வல்லமைக்காக இதோ இந்த கடந்த மார்ச் மாதத்தினை செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து பார்த்து உமக்கு நன்றி ராஜா.
போற்றி இயேசுவே. ஆமென்.
இதோ முந்தைய நிலையை விட பிந்தைய நிலையில நாங்க நல்லா இருக்கிறோம். முன்ன இருந்ததை விட இப்ப நாங்க கொஞ்சம் பெட்டரா இருக்கிறோம், நல்லா தான் இருக்கிறோம் அப்பா. அதற்காக உமக்கு நன்றி. எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ கடன் சுமை, எத்தனையோ அவமானங்கள், எத்தனையோ இழிவுகள், எத்தனையோ இன்னல்கள், எத்தனையோ வியாதி, எத்தனையோ ஆபத்து விபத்து, அத்தனையிலிருந்தும் எங்களையும் குடும்பத்தாரை நீர் கரம் பிடித்து வழிநடத்த கிருபைக்காக ஆண்டவரே உமக்கு நன்றி.
இயேசுவே. ஆமென். நன்றி அப்பா.
நன்றி இயேசுவே அப்பா, உமக்கு நன்றி. என்னுடைய பிள்ளைகள்லாம் இதோ 12th எழுதி எக்ஸாம் எழுதியிருக்காங்க, +1 நல்ல முறையில் தேர்வு எழுதியிருக்கிறாங்க, 10th எழுதிக்கிட்டு இருக்காங்க. அத்தனை பிள்ளைகளையும் பாத்திர ஒப்புக்கிறப்பா நல்ல உடனத்தை கொடுத்து என் பிள்ளைகளா நல்ல முறையிலே தேர்வு எழுதிய கிருபையை நினைத்து பார்த்து உமக்கு நன்றி கூறுகிறோம் ராஜா.
இயேசுவே நன்றி அப்பா.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
நன்றி அப்பா.
என்னுடைய பிள்ளைகளுக்காக, என்னுடைய பேர குழந்தைகளுக்காக, இதோ என்னுடைய அக்கம் பக்கத்து வீட்டு பிள்ளைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே.
இயேசுவே, இயேசுவே,
எத்தனையோ கடன் சுமையிலிருந்தும் அவமானங்களிலிருந்து இன்னைக்கு வட்டி கட்டித்தான் ஆகணும், பணத்தை கட்டித்தான் ஆகணும், லோனை கட்டித்தான் ஆகணும்.
இயேசுவே, இயேசுவே, இயேசுவே.
இதுவும் நகையெல்லாம் இன்னைக்கு நகை விற்கிற விலைக்கு பேங்க்ல கிடக்குது, திருப்ப முடியாத நிலை, வட்டி கட்ட முடியாத நிலை. ஒரு கிராம் 6200 ரூபாய்க்கு மாறிடுச்சு. அப்பா, இந்த சூழ்நிலைகளை ஏதோ மூழ்கி போயிருமா என்ற பயத்தோடு நெருக்கத்தோடு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதெல்லாம் வட்டி கட்டக்கூடிய அந்த பாக்கியத்தையும் மாற்றி அமைக்கக்கூடிய, மாற்றி வைக்கக்கூடிய வல்லமையும் கொடுத்தீரப்பா. சொத்து பிரச்சனையில பிரச்சனையிலிருந்து, நகை பிரச்சனையிலிருந்தும், ஏதோ அடமானத்திலிருந்து, லோன்ல இருந்தும் எங்களையும் குடும்பத்தாரையும் மீட்டெடுத்தீரப்பா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
நன்றி இயேசுவே.
அப்பா, எத்தனையோ ஆபரேஷன்ல இருந்தும், ஏதோ எத்தனையோ சிகிச்சைகள் இருந்தும் இன்னைக்கு மருந்தே உணவாகிவிட்டது. உணவு மருந்தாக இருப்பது போல இன்னைக்கு எங்களுக்கு எல்லாம் மாத்திரை தான் உணவாக இருக்குது. அத்தனை இருந்தும் எங்களை இந்த நாள் வரையில அறுவை சிகிச்சையிலிருந்தும் பலதரப்பட்ட இன்னல்கள் இடர்பாடுகளிலிருந்தும் நோய் நொடியிலிருந்தும் எங்களையும் குடும்பத்தாரையும் பாதுகாத்த கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் ராஜா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. அப்பா, இந்த ஈஸ்டர் வரையில எங்களை தவ முயற்சியில நீர் உழைக்கச் செய்தீர், தவ முயற்சி பின்பற்ற செய்தீர். நாங்கள் எடுத்த காரியம் வெற்றி பெற்றது, அதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. இந்த 47 நாட்கள் நாங்கள் புனிதமான வாழ்க்கை வாழ்ந்தோம், அதற்காக உமக்கு நன்றி இயேசுவே என்று ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி கரங்களை நீட்டி கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறேன் என்ற பாடலை பாடி ஆண்டவருடைய பாதத்தை நாம் ஒப்பு கொடுப்போமா?
கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன், நான் நன்றி சொல்கிறேன், நான் நன்றி சொல்கிறேன்.
நல்ல கரங்களை நீட்டி கண்களை மூடி கண்ணீரோடு கர்த்தாவே, நன்றி சொல்கிறேன், நன்றி சொல்கிறேன், நன்றி சொல்கிறேன். அப்பா ஏசப்பா,
அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி, அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி.
ஏசப்பா அப்பா, ஏ ராஜா,
கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன், நான் நன்றி சொல்கிறேன், நான் நன்றி சொல்கிறேன், நன்றி சொல்கிறேன், நான் நன்றி சொல்கிறேன்.